அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஒன் ரோல் கூட ஒரு ட்ரே budget friendly கேட்குறாங்க, அதுக்காக நம்ம இப்போ போட்டிருக்கோம். இது ஃபுல்லாக ஹேண்டிலோட ஒரு ரோல் ஆயிருக்கு. நார்மல் நாட்டில் தான் போட்டிருக்கோம். இதுவும் நார்மல் not தான். இது மல்டி கலர் மாதிரி அழகாக ரொம்ப சூப்பராக நம்ம கலர்ஃபுல்லாக ஒரு ட்ரே கிடச்சிருக்கு. நம்ம இதுங்களோட மெஷர்மெண்ட் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து Return கிஃப்ட்டுக்கு எனக்கு வந்து budget friendly இருக்கணும், நல்ல உபயோகமாகவும் இருக்கணும் அப்படின்றதுக்காக கேட்டாங்க. ரெகுலர் ட்ரே வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். இது ஒரு மீடியம் சைஸ் மாதிரி போட்டிருக்கோம். நம்ம ஹைட் வேணுனாலும் ஹைட் போட்டுக்கலாம். நம்ம அவங்க கேட்ட சைஸ் மாதிரி நம்ம போட்டிருக்கோம் இது. அதனால் இது ஹைட் வேணுனாலும் நம்ம ஹைட்டாக போட்டுக்கலாம். பட் நாம் இந்த சைஸ் தான் கேட்டிருக்காங்க, அதனால் நம்ம இந்த சைஸ் போட்டிருக்கோம். 4 அடியில் 34 கட் ஒயர் வெட்டிக்கிட்டோம்னா இதுக்கு இந்த லென்த்துக்கு 17, இந்த ஹைட்டுக்கு 17, அந்த மாதிரி இப்படி பேஸ் எடுத்துக்கலாம். சென்டர் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் 8, இந்த பக்கம் 8, அந்த மாதிரி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இந்த மெஷர்மெண்ட்டும் கரெக்டாக வரும், டிசைனும் அழகாக வரும். நீங்கள் கன்ஃபியூஸ் இல்லாமல் அழகாக போட்டுக்கலாம். மேலே ரன்னிங் ஒயரில் வந்து நான் 7 லைன் போட்டு ஒன்று மடக்கியிருக்கேன். நீங்கள் 8 அல்லது 9 போட்டு கூட மடக்கலாம். நான் 4 அடிக்கு எனக்கு 7 லைன் வந்தது. உங்களுக்கு வந்து ஹைட்டு வேணும் அப்படின்னா 4 அடி வெட்டிக்கலாம் நீங்கள். இதுதான் இந்த ட்ரேவோட மெஷர்மெண்ட்டு. நீங்கள் அழகாக போட்டு, நீங்களே பிகினர்ஸ்னால் அழகாக போட்டு நம்ம நவராத்திரிக்கு அல்லது வீட்டுக்கு ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே நாமளே கூட அழகாக கொடுக்கலாம். மல்டி கலர் ஏன் போட்டேன் அப்படின்னா இது கலர்ஃபுல்லாக அழகாக ரொம்ப அழகாக வந்திருக்கு, அதனால நான் இதை போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன மாதிரி கலர்ஸு பிடிக்குதோ அது மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து இந்த ட்ரேவோட மெஷர்மெண்ட்டு 4 அடி 17 × 17, ஹைட்டு 7. இதுதான் இந்த ட்ரேவோட அளவு. நம்ம அடுத்தது ஒன் ரோல் பேக் பார்க்கலாம். ரொம்ப அழகாக வந்திருக்கு இந்த பேகு. நல்ல ஒரு பேபி பிங்க்கும் ஸ்கை ப்ளூவும் போட்டிருக்கோம். இதில் வந்து பேஸ் வந்து கொஞ்சம் அகலமாக நம்ம போட்டிருக்கோம். 9 லைன் போட்டிருக்கோம் பேஸு. நீளம் வந்து 21. இதுக்கு வந்து 5 அடி கட் ஒயர். நான் இந்த பிங்க் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது, சிவன் கண் போட்டதில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இருந்ததுனால இந்த ரெண்டு லைன் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். 4 ஒயரு. ஹைட் வந்து 18 போட்டிருக்கோம். போட்டு ஒன்று மடக்கியிருக்கோம்.
இதுதான் இந்த மெஷர்மெண்ட்டு. ஹேண்டில் வந்து நம்ம இந்த ஒயரோட கட் ஒயர் வச்சு தான் நான் ஹேண்டில் போடுறேன். நான் மெஷர்மெண்ட்டு நம்ம எடுக்கிறதில்ல. அளவு எவ்வளோ ஹைட் வேணுமோ, ஹைட் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் கூட வச்சுக்கலாம், ஹைட்டு கம்மியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஹேண்டில் வச்சு மெஷர்மெண்ட் பண்ணி நீங்கள் வெட்டிக்கலாம். நான் ஸ்கேல் அளவு நான் வெட்டுறதில்ல, அதனால் எல்லாமே லேடர் நாட்டு தான் போட்டிருக்கோம். இது வந்து ரெகுலர் ஹேண்டில், 2 ஒயர் ஹேண்டில் தான் போட்டிருக்கோம். 5 அடி கட் ஒயரு, 17 இந்த ப்ளூ கலர் வெட்டிக்கிட்டேன். 4 ஒயர் என்கிட்ட இருந்தது, அதனால் நான் இந்த 4 ஒயர் பிங்க்கு சேர்த்திருக்கேன். நீங்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் 20 மட்டும் வெட்டிக்கலாம். நான் என்கிட்ட இருந்ததுனால நான் 21 வெட்டியிருக்கேன். அகலம் வந்து 9 லைன், 9 லைன் போட்டிங்கன்னா தான் இந்த பேகுக்கு நல்லா அகலமாகவும் இருக்கும், நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு சௌகரியமாகவும் இருக்கும். கைப்பிடி ரெகுலர் கைப்பிடி, ஹைட் 17. நம்ம இது Return gift கொடுத்தாலும் நம்ம கொடுக்குறவங்களுக்கும் நல்லா சௌகரியமாக மனசுக்கு திருப்தியாக கொடுக்கலாம். இதுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்குது, பட் budget friendly அப்படின்றதுனால நம்ம இதை இப்படி கொண்டு வந்திருக்கோம். பேசிக் நாட்டில் தான் நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி Return கிஃப்ட்டுக்கு பேக்ஸு, trays அந்த மாதிரி எல்லாம் வேணும் அப்படின்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். எனக்கு கால் பண்ணி பேசுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.